ஹலோ மக்களே, எல்லா பேரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ் பார்க்கணுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் ரெகுலர் சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். அது போக இந்த வீடியோக்கு லைக் கொடுத்தா தான் நிறைய சினிமா அப்டேட்ஸ் பார்க்கக்கூடிய மக்களுக்கு நம்ம வீடியோ கொண்டு போய் சேரும். அது போக யூடியூப்ல புதுசாக ஒரு ஹைப்புன்ற ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆப்ஷனையும் கொஞ்சம் தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் பத்து வீடியோ சொல்லின்னு இருக்கேன், யாரும் பண்ணுற மாதிரியே தெரில. யாராச்சும் கொஞ்சம் பண்ணி விடுங்கப்பா ப்ளீஸ்.
ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து ஊதிக்கிட்டு இருக்கான். போற ஆளு வார ஆளு யாராவது கண்டுக்கிறீங்களாயா?
ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த வாரம் வந்து ஒரு பெரிய கிளாஷ் இருக்க போது coolie vs war two. இது வந்து உங்க எல்லா பேருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ Coolie தான் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி நம்ம ஊர் ஆடியன்ஸும், இல்ல war two தான் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி குல்டி ஆடியன்ஸும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஆடியன்ஸையும் சொல்லல, நம்ம இண்டஸ்ட்ரி மேல வன்மத்தில் இருக்காங்கன்னு தெரியுமா, அவனுங்களை ஒண்டி தான் நான் டார்கெட் பண்ணி சொல்றேன். ஜென்ரல் தெலுங்கு ஆடியன்ஸை பத்தி நான் பேசல. ஸோ சின்ன கம்பேரிசன் வந்து வந்திருக்கு, இதுலயே தெரியும் யார் வெயிட்டுன்னு சொல்லிட்டு.
நான் தான்.
அதாவது பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல வந்து ப்ரீ புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணோடனே வந்து எந்த படத்துக்கு வந்து அதிகமாக டிக்கெட் விற்றுருக்குன்னு பார்த்தா Coolie படத்துக்கு தான் வந்து அதிகமான டிக்கெட் விற்றுருக்கு. எவ்வளோ டிக்கெட்ஸ் விற்றுருக்குன்னா ஒம்பது லட்சத்தி பத்தாயிரம் டிக்கெட்ஸ் வந்து விற்றுருக்கு. அப்படியே வந்து நம்ம வார் டூக்கு வந்து கம்பேர் பண்ணோம்னா ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் டிக்கெட்ஸ் தான் வந்து படத்துக்கே விற்றுருக்கு ஓவராலாக.
கெட்ட பைய சரவ.
இதிலே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் வந்து கிளியர் ஸ்டாண்ட்ல இருக்கா. கூலிக்கான ஒரு ப்ரொமோஷனாக இருக்கட்டும், இந்த படத்தில் ஹிட்டான பார்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனலாக இருக்கு. ட்ரைலர் வந்து கொஞ்சம் சொதப்பியிருக்காங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மற்றபடி இந்த படத்துக்கு எல்லாமே வந்து ஒரு ப்ளஸ் அமைஞ்சிருக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பட் war two பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே பெருசாக அமையல. கிளாமர் சீன்ஸை தவிர எதுவுமே பெருசாக அங்கே அமையல.
இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா, பதம் பார்க்கணும்.
கூலிக்கு தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து Coolie படத்துக்கு அக்செப்டட் கிடையாது. ஏன்னா வந்து இது A rated movie, adult rated movie. யூஎஸில் வந்து என்ன சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு எக்ஸாக்டாக தெரியல, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல,
கிடைக்கல, தேடிக்கிட்டு இருக்கேன்.
பட் இருந்தாலும் அவங்க வந்து அடல்ட் ரேட்டட் மூவியாக தான் இருக்கும், எயிட்டீன் ப்ளஸ்ஸாக தான் வந்து இருக்கும். ஸோ ஏ ரேட்டடாக இருக்கிறதுனால இந்த படம் வந்து யூஎஸில் மட்டும் இல்லை, இந்தியாலையும் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வருகை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம யங்ஸ்டர்ஸு அந்த மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் இருக்கிறவங்க தான் வந்து இந்த படத்தை போய் பார்ப்பாங்க. இது வந்து Coolie படத்துக்கு ஒரு பெரிய மைனஸாகவே இருக்குது. இது வந்து நம்ம ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். எஸ்கே இவர்கிட்ட வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, இல்லை சார் நீங்கள் வந்து நிறையா படங்கள் பண்ணியிருக்கீங்க, ஓகேவா, உங்களுக்கு வந்து எந்த படத்தோட சீக்வன்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, எந்த படத்தோட சீக்வன்ஸ் பண்ணால் உங்களுக்கு விருப்பம்ன்ற மாதிரி வந்து கேட்டதுக்கு சிவகார்த்திகேயன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நிறையா படம் பண்ணியிருக்கேன், ஆனால் எதுவுமே வந்து சீக்குவலாக வந்து என்னால் மறுபடியும் ரிட்ரீவ் பண்ண முடியாது, சீக்குவலாக பண்ணணும்னு பிளான் பண்ண படங்கள்லாம் வந்து பெருசாக போகவே இல்லை. பட் எனக்கு வந்து மாவீரன் வந்து செகண்ட் பார்ட் பண்ணணும்னு வந்து ரொம்ப ஆசைன்னு சொல்லி சொல்கிறாரு.
கஷ்டம்டா,
எஸ்கே கிட்ட சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? ஆசைலாம் படக்கூடாது, அந்த படத்தை நீங்கள் பண்ணணும் பார்ட் டூ. ஏன்னா சிவகார்த்திகேயன் கரியரில் ஒன் ஆஃப் the best மூவினா எல்லா பேரும் அமரனை கை காட்டுவீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the Sivakarthikeyan கரியரில் the best commercial மூவினா அது மாவீரன் தான். அமரன் வந்து சிவகார்த்திகேயன் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஒரு பயோபிக் எல்லாம் ஓகே, எல்லாம் ஃபைன், சூப்பராக இருக்கும். பட் சிவகார்த்திகேயன் கரியரில் பெஸ்ட்டுன்னு பார்த்தா எனக்கு பொறுத்த வரைக்கும் அது மாவீரன் தான். மாவீரன் படம் வந்து செகண்ட் பார்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் செகண்ட் பார்ட் பண்ணாமல் எஸ்கேவும் ஒரு சைடு வந்து நகர்ந்து போயிட்டார், மடோன் அஸ்வினும் ஒரு சைடு வந்து நகர்ந்து போயிட்டார். ஸோ இந்த மாவீரன் எதிர்பார்க்குற ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு சின்ன ஏமாற்றம் தான். இவங்க ரெண்டு பேரும் இந்த கமிட்மெண்ட்டெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு மாவீரன் டூ பண்ணிங்கன்னா இந்த படத்துக்கான செம்ம ஹைப்பு வேறு லெவலில் இருக்கும். நான் வந்து தமிழ்நாடை பற்றி மட்டும் பேசலை, தெலுங்கு ஸ்டேட்ஸை பற்றி மட்டும் பேசலை, நார்த் இந்தியாவிலும் ஓடிடியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு மாவீரன் படத்துக்கு. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் அந்த படம் பண்ணிங்கன்னா ஒரு பேன் இண்டியா படமாகவே வந்து நீங்கள் பண்ணலாம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு மாவீரன் பார்ட் டூ சீக்கிரமாக பண்ணுங்கப்பா. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லா பேருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அது போக இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Have a great day. நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.